السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவ அமைப்பு பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அழகிய முகம் உடையவர்களாகவும் அழகிய உருவ அமைப்பு உடையவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் வெளிப்படையாக தெரியும் அளவிற்கு உயரமானவர்களாகவும் இல்லை, குட்டையானவர்களாகவும் இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபு நாட்டிலே மக்கா மாநகரத்திலே பிறந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றத்தை குறித்து, அவர்களுடைய உருவ அமைப்பை குறித்து வர்ணிக்கப்படுகின்ற நபிமொழி தொகுப்புகள் இத்தகைய தகவல்களை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அவர்களுடைய வெளிப்படை உருவ அமைப்பு ஒரு வளர்ந்தவராகவும் இல்லாமல் குட்டையானவர்களாகவும் இல்லாமல் நடுத்தரமாக, அதே வேளையிலே பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றத்திலே அவர்கள் காணப்படுவார்கள். ஒரு சபையிலே எல்லோரும் அமர்ந்திருக்கின்ற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் தனித்துவமாக தென்படுவார்கள் மக்களுடைய பார்வைக்கு. ஆனாலும் அவர்கள் உயரமானவர்கள் இல்லை. ஒரு சபைக்கு உண்டான அந்த கம்பீரம் என்பது அவர்களுக்கு இயல்பிலேயே அல்லாஹுவால் அமைத்து கொடுக்கப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுத்தர உயரமுள்ளவர்களாகவும் மேல் முதுகும் மார்பும் விசாலமான நிலையிலே இரண்டு புஜங்களுக்கு இடையே அதிக இடைவெளி உள்ளவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களுடைய தலைமுடி அவர்களின் காதுகளின் சோனையை எட்டும் அளவிற்கு இருந்தது. அவர்களை நான் சிவப்பு நிற அங்கி ஒன்றில் பார்த்திருக்கிறேன். அதைவிட அழகான ஆடையை நான் கண்டதே இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஐந்து ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வெளிப்படை உருவ அமைப்பு என்பது மார்பு பகுதியினுடைய விசாலத்தன்மையையும் இரண்டு புஜங்களுக்கு இடையிலே அகலமான உடலமைப்பு கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களுடைய தலைமுடி பார்ப்பதற்கு மகிழ்ச்சியூட்டுகின்ற வகையிலே அழகிய தோற்றத்தோடு காணப்படும். இன்னும் ஒரு செய்தியை நபித்தோழர்கள் அறிவிக்கின்ற போது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றத்தை குறித்து வர்ணனைகளாக வெளிப்படுத்துகின்ற செய்திகளை பார்க்க முற்படுகின்ற போது பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை போல் பிரகாசமாக அவர்களுடைய முகம் இருந்தது. அவர்களுடைய முகவெட்டு என்ற அந்த தோற்றம், அந்த உருவ அமைப்பு சந்திரன் எப்படி பிரைட்டாக பிரகாசமாக காட்சியளிக்கிறதோ அதுபோன்று அவர்கள் முகம் நல்ல ஒளி உள்ளதாக இருந்தது என்கின்ற செய்தியையும் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஐந்து இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்று அரபு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே வளர்ந்து வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உருவத் தோற்றம், அந்த உருவ அமைப்பு குறித்து அவர்களுடைய தோழர்கள் மூலமாக தெளிவான சான்றுகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த தூதர் எந்த வழிமுறைகளை நமக்கு சொன்னார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றுகின்ற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.